வணக்கம். பஞ்சாமிர்தம் அப்படின்னாவே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது வந்து பழனி தான். அதாவது பழம், தேன், கற்கண்டு அப்படின்னு சொல்லிட்டு சுவை மிகுந்த 5 பொருட்களை சரியான கலவையில் சேர்த்து செய்கிறது தான் பஞ்சாமிர்தம். நம்ம ஊரில் எத்தனையோ சிறந்த மருத்துவ குணங்கள் கொண்ட பொருட்கள் நம்ம யூஸ் பண்ணாலும் கூட அமிர்தம் அப்படிங்கிற பெயர் தாங்குற தகுதி பஞ்சாமிர்தத்துக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. பழனியை சுற்றி உள்ள நிலப்பரப்பில் விளையிற பழத்தின் சுவையே பஞ்சாமிர்தத்தோட அடிநாதமாக சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு நம்ம பஞ்சாமிர்தம் வீட்டில் இருந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள்கள் பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் 10, வாழைப்பழம் 5. இதுக்கு வந்துட்டு நம்ம பூவன் பழம் தான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் அரை கப், கல்கண்டு 1/4 கப், உலர்ந்த திராட்சை 10, தேன் வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன், ஏலக்காய் பொடி ஒரு 1/4 தேக்கரண்டி. இதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை தோல் உரித்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கையால் நல்லா பிசைஞ்சுக்கணும். வெல்லத்தை இடித்து இல்லைன்னா பொடி செஞ்சு வச்சுக்கணும். பிசைஞ்ச வாழைப்பழத்தோட இந்த பொடி செஞ்ச வெல்லத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நறுக்கிய பேரிச்சம்பழத்தை அது கூட சேர்த்து கலக்கணும். அத்தோட உலர்ந்த திராட்சையும் சேர்த்து கலக்கணும். கடைசியாக தேன், கல்கண்டு, ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு 1 மணி நேரம் கழித்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த சுவையான பழனி பஞ்சாமிர்தம் தயார். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது உண்மையிலேயே உடம்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்பவுமே நல்லது. ஸோ நம்ம வந்து தேவைக்கு அளவாக நம்ம தயாரித்து வச்சுட்டு நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கறது, சாதத்தில் பிசைஞ்சு கொடுக்கறது எல்லாமே வந்துட்டு பண்ண முடியும். ஊர்களில் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு இது பஞ்சாமிர்தம் கோயில் விசேஷம் அப்படின்னு சொன்னாலாம் அவங்களே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. பட் இப்போ வந்துட்டு நம்ம கோயிலில் பஞ்சாமிர்தம் அப்படிங்கிறது பார்க்கவே முடியறதில்ல. ஸோ வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Thank you.